என்ன பையன் வாடகை வீட்டுல இருக்கானா? ஆ? கோயம்புத்தூர்ல சொந்த வீடு இருந்தாதான் பொண்ணை கொடுப்பேன். ஆ, கேக்குதா?
சொல்லுங்க டார்லிங்.
எங்க அப்பா கோயம்புத்தூர்ல சொந்த வீடு இருந்தாதான் பொண்ணு கொடுப்பாராம்.
கிழிஞ்சது போ. அப்போ கல்யாணம் நடந்த மாதிரிதான். விஐபி ஹவுசிங் கோவில் பாளையத்துல பதினேழு லட்சம் ரூபாய்க்கு பிளாட்டா, இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு தனி வீடா? கண்டிப்பா நடக்கும். உங்க வீட்டு மாப்பிள்ள நான் தான்.
எப்படிரா?
மாமனார் மீட்டிங்க்கு வரட்டா?
டேய் இரு இரு.
ஹலோ
டேய், கால கீழ போடு.
ம், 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 ம்.
சார், கோயம்புத்தூர்ல ஐடி கம்பெனில.
ம், கோயம்புத்தூர்ல சொந்த வீடு இருக்கா?
யா, அஃப் கோர்ஸ்.
ஆ?
நோட் பண்ணிக்கோங்க. V I P housing and properties in Star Breeze, Kovilpalayam பக்கத்துலயே. Gated community, world class amenities, just ten minutes to I T parks. அந்த என்ட்ரன்ஸ் ஆர்ச்சே சார் பாக்குறதுக்கு சும்மா கிராண்டா ஃபாரின் ஸ்டைல்ல இருக்கும். வேற லெவல் ப்ராப்பர்ட்டி சார். பிளாட்டோட விலையே பதினேழு லட்சம் தான். ஒரு அழகான தனி வீடோட விலை ஜஸ்ட் இருபத்தி ஒன்பது லட்சம் தான். பிளாட் நம்பர் இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு நல்ல தேதி தானே? அன்னைக்கு நிச்சயதார்த்தம் முடிச்சுக்கலாம் மாப்பிள. என்னமா பாத்துட்டு இருக்க? மாப்பிள்ளை காஃபி குடுமா.
அப்-
மாப்பிள கால் மேல கால் போட்டுங்க,
ம்.
இந்தா.
என் மேல கூட போட்டுக்கலாம்.
ஆ?
சொந்த வீடு இருக்க, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சா?
V I P Housing and Properties in Star Breeze, Kovilpalayam near Kovai. World class township, stunning entrance arch, twenty plus world class amenities, premium villa plot seventeen lakhs, independent villa twenty-nine lakhs. உடனே வீடு கட்டுற மாதிரி இடம் தேடுறீங்களா? உங்க இன்வெஸ்ட்மெண்ட் மூணே வருஷத்துல டபுள் ஆகணுமா? ஃபியூச்சர் கோவை நம்ம கோவில்பாளையத்துல விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்ல உடனே உங்க பிளாட்டை புக் பண்ணிடுங்க.